Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்ட்டு நம்புறேன். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு காலையில வந்து வானகரம் ஃபிஷ் மார்க்கெட் தான் கிளம்பி போயிருந்தோம். வாங்க விலை நிலவரம் பார்க்கலாம். உள்ள என்ட்ரானதுமே ஃபர்ஸ்ட் வச்சிருந்தது நெத்திலி மீன் தான். 1.5 கிலோ 200 ரூபான்னு சேல் பண்றாங்க. இந்த கடம்பா மீன் பாத்தீங்கன்னா கிலோ 320 ரூபான்ட்டு சேல் பண்றாங்க. பெரிய பெரிய சைஸ் மீன்லாம் வச்சிருந்தாங்க. இதோட நேம்லாம் என்னன்ட்டு தெரியல. இந்த பெரிய கண் இருக்கக்கூடிய கிளீச்ச மீன் பாத்தீங்கன்னா கிலோ 230 ரூபான்னு சொன்னாங்க. இந்த பறவைக்கோலா வந்து 100 ரூபான்னு போடுறாங்க. வெலை மீனும் இருந்துச்சு, 1-2 ஷாப்ல தான் இருந்தது. இது வந்து கிலோ 200 ரூபான்ட்டு சேல் பண்றாங்க. இந்த தட்டையான கவள மீன் பாத்தீங்கன்னா கிலோ 150 ரூபான்னு போடுறாங்க. வஞ்சிரம்லாம் குட்டி குட்டியா இருந்துச்சு. இந்த குட்டி வஞ்சிரம் வந்து கிலோ 350 ரூபான்னு சேல் பண்றாங்க. இந்த குட்டி சங்கராவே கிலோ 300 ரூபான்னு சேல் பண்றாங்க. வெள்ளைக்கிழங்கான் இருந்துச்சு, இதுவும் கிலோ 300 ரூபாய். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மீன் வரத்து வந்து கொஞ்சம் பரவலாவே இருந்தது. ஆனா ஒரே மாதிரியான மீன்கள் தான் எல்லா கடையிலுமே பார்க்க முடிஞ்சுது. இந்த பெரிய கல் கடம்பா மீன் வந்து அவைலபிளா இருந்துச்சு. இது கிலோ 450 ரூபான்னு சொன்னாங்க. பக்கத்துல வந்து இருக்கக்கூடிய குட்டி கடம்பா வந்து கிலோ 300 ரூபான்னு போடுறாங்க. நண்டு வந்து நிறைய கடைகள்ல அவைலபிளா இருந்துச்சு. 250 ரூபாயில இருந்து 500 ரூபாய் வரைக்கும் சைஸுக்கு ஏத்தது மாதிரியும் அதோட வெரைட்டிக்கு ஏத்தது மாதிரியும் ரேட் வந்து வேறுபடுது. இந்த ப்ளூ நண்டெல்லாம் கிலோ வந்து 500 ரூபான்னு போடுறாங்க. இந்த பாறைக்குட்டியெல்லாம் பாத்தீங்கன்னா கிலோ 450 ரூபான்னு சேல் பண்றாங்க. இந்த கொஞ்சம் மீடியம் சைஸ் சங்கராலாம் கிலோ 400 ரூபான்னு போட்டிருந்தாங்க. இந்த மொசப்பாறை பாத்தீங்கன்னா கிலோ 450 ரூபான்ட்டு சேல் பண்றாங்க. நாக்கு மீன் பாத்தீங்கன்னா ஒரு 3 தான் வச்சிருந்தாங்க இந்த ஷாப்ல. அதுவே கிலோ வந்து 500 ரூபான்னு சொன்னாங்க. சுதும்பெல்லாம் பாத்தீங்கன்னா கிலோ 120 ரூபான்னு சேல் பண்றாங்க. ப்ரான்ஸ் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் இந்த டைகர் ப்ரான்லாம் கிலோ வந்து 300 ரூபாய் அப்படின்னு போடுறாங்க. இன்னைக்கு எல்லா ஷாப்லயும் மீன் ரேட்டு இந்த மாதிரி தான் இருந்துச்சு. கிலோ 250க்கு மேலதான் நார்மலாவே. சின்ன மீன்லாம் பாத்தீங்கன்னா தான் 120 ரூபாய் 150 ரூபானே போடுறாங்க. இந்த ஷாப்ல மட்டும்தான் வவால் இருந்தது. கிலோ வந்து 850 ரூபாய் சின்ன சைஸும், கொஞ்சம் பெரிய சைஸ் வந்து 900 ரூபான்னு போடுறாங்க. புள்ளி கலவான்னு பாத்தீங்கன்னா இந்த ஷாப்ல இந்த 3 3 தான் இருந்துச்சு. இதுவும் கிலோ 250 ரூபான்னு சேல் பண்றாங்க.
பாசா மீன் பார்த்தீங்கன்னா கிலோ 100 ரூபான்னு போடுறாங்க. ஏரி வவால் நார்மலாக ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும், 120 ரூபாய்க்கு தான் போடுவாங்க. ஆனால் 200 ரூபான்னு சொன்னாங்க. வாழை மீன் வந்து கிலோ 200 ரூபான்ட்டு போடுறாங்க. 1-2 ஷாப்ல மட்டும்தான் அவைலபிளா இருந்தது. கொடுவா பார்த்தீங்கன்னா 550 ரூபான்னு சேல் பண்றாங்க. ஏரி மீன்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான டைப்ல வச்சிருந்தாங்க. கோல்டு ஃபிஷ் மாதிரி இருந்தது. இது வந்து கிலோ 140 ரூபான்னு சேல் பண்றாங்க. இந்த பெரிய சைஸ் நெத்திலி எல்லாம் பாத்தீங்கன்னா கிலோ 200 ரூபான்னு போடுறாங்க. கடம்பா வந்து இந்த ஷாப்ல கிலோ 250 ரூபான்னு சேல் பண்ணியிருந்தாங்க. சின்ன விரால் மீன் பாத்தீங்கன்னா கிலோ 100 ரூபான்னு போடுறாங்க. உயிரோடவே இருக்குது. ஜிலேபி மீன் வந்து கிலோ 70 ரூபான்னு சேல் பண்றாங்க. பெரிய சைஸ் விராலும் இவங்க கிட்ட எப்பவுமே அவைலபிளா இருக்கும். துடிச்சிட்டே இருக்கும். அந்த தண்ணியில வந்து போட்டு வச்சிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருந்துச்சு. அது வந்து கிலோ 400 ரூபான்னு சேல் பண்றாங்க. இன்னைக்கு மார்க்கெட் பாத்தீங்கன்னா காலையில 5:30க்கு எல்லாமே நல்லா ரஷ்ஷா இருந்துச்சு. சாட்டர்டே அப்படின்னாலன்னு நினைக்கிறேன். பால் சுறா பாத்தீங்கன்னா கிலோ 250 ரூபான்னு போட்டிருந்தாங்க. மத்தி மீன் வந்து 1-2 ஷாப்ல மட்டும்தான் அவைலபிளா இருந்தது. ரேட்டும் ரொம்ப ஜாஸ்தி. இன்னைக்கு கிலோ 260 ரூபான்னு சேல் பண்றாங்க. எப்பவுமே மத்தி சீப்பா தான் இருக்கும். 120 ரூபாயில இருந்து 150 ரூபாய் போடுவாங்க. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தி தான். எறா பாத்தீங்கன்னா இந்த ஷாப்ல வளர்ப்பு இறால் கிலோ 350 ரூபான்னு போட்டிருந்தாங்க. இந்த பெரிய சைஸ் வில மீன் வந்து 550 ரூபாய் கிலோ அப்படின்னு சேல் பண்றாங்க. கவலை மீன் பாத்தீங்கன்னா 1.5 கிலோ 100 ரூபான்னு போட்டிருந்தாங்க. இந்த ஷாப்ல கடம்பா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாவே இருந்தது. கிலோ 350 ரூபான்னு சேல் பண்றாங்க. கிளீச்சை வந்து கிலோ 270 ரூபான்னு போட்டிருந்தாங்க. கொஞ்சம் சின்ன சைஸ் கடம்பா வந்து கிலோ 300 ரூபான்னு போட்டிருந்தாங்க. கடம்பா வரத்து அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, எல்லா ஷாப்லயும் கடம்பா வந்து அவைலபிளா இருந்துச்சு. ரேட் வந்து 300 ரூபாய் மேலதான் சொன்னாங்க. நிறைய ஷாப்ல இந்த தட்டையா இருக்கக்கூடிய கவலை மீன் தான் இருந்துச்சு. இது கிலோ 150 ரூபான்னு சேல் பண்றாங்க. இந்த மொசப்பாறை மீனோட வரத்து அதிகமா இருக்கும் போல இருக்கு. நிறைய ஷாப்ல இருந்தது. இங்க வந்து கிலோ 370 ரூபாய் அப்படின்னு போட்டிருந்தாங்க. சைஸ் வந்து குட்டியா இருந்தது. இந்த மீன் வளருமா இல்லையான்னு கூட தெரியல. இல்ல இது குட்டி மீன் தானு. உங்களுக்கு இதை பத்தி தெரிஞ்சா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. காணாங்கத்தை மீன் பாத்தீங்கன்னா கிலோ 250 ரூபான்னு இந்த ஷாப்ல வச்சிருந்தாங்க. சங்கரா வந்து 300 ரூபாய் அப்படின்ட்டு போட்டிருந்தாங்க. குட்டியுண்டு தான் இருந்துச்சு.
இந்த மீன் பார்த்தீங்கன்னா கார மீன்னு சொல்லியிருந்தாங்க. இது கிலோ 250 ரூபான்னு சேல் பண்றாங்க. இந்த ஷாப்ல இந்த பெரிய சைஸ் சங்கரா வச்சிருந்தாங்க. இது வந்து கிலோ 500 ரூபான்னு போடுறாங்க. தோல்பாறை மீன் வந்து இந்த ஒரு ஷாப்ல தான் இருந்தது. கிலோ 300 ரூபான்னு போட்டிருந்தாங்க. சூர மீனோட வரத்தும் ரொம்ப கம்மியா இருந்தது. கிலோ 200 ரூபான்னு போட்டிருந்தாங்க. இந்த மீன் பார்த்தீங்கன்னா மஞ்சக்கிளி இல்லை மஞ்ச சங்கரான்னு சொன்னாங்க. கிலோ 350 ரூபான்னு சேல் பண்றாங்க. இந்த ஒரு ஷாப்ல மட்டும்தான் அவைலபிளா இருந்துச்சு. பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. ஆனா இது வரைக்கும் வாங்கி டேஸ்ட் பண்ணதில்லை அப்படின்றதுனால நாங்க வந்து வாங்கல. சங்கரா மாதிரியே இருக்கும், ஒரே முள் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நல்ல டேஸ்டியான மீன்ட்டு. நீங்க சாப்பிட்ருந்தீங்கன்னா அதோட டேஸ்ட் எப்படி இருக்கும்னு சொல்லுங்க. இந்த கீரிச்சால மீன் பாத்தீங்கன்னா கிலோ 100 ரூபாய் அப்படின்ட்டு போட்டிருந்தாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷா இருந்தது. இந்த பாறைக்குட்டி பாத்தீங்கன்னா கொஞ்சம் மிக்ஸா இருந்துச்சு. இதுவுமே கிலோ 320 ரூபான்னு சேல் பண்றாங்க. இந்த வளர்ப்பு இறால் பாத்தீங்கன்னா கிலோ 300 ரூபான்னு போட்டிருந்தாங்க. இந்த மீடியம் சைஸ் மடவ மீன்லாம் கிலோ 230 ரூபான்ட்டு சேல் பண்றாங்க. மடவ மீன் பாத்தீங்கன்னா சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இன்னைக்கு வந்து எல்லா ஷாப்லயுமே பார்க்க முடிஞ்சிச்சு. ஷீலா மீன் கிலோ 600 ரூபான்ட்டு சேல் பண்றாங்க. பன்னா மீன்லாம் கிலோ வந்து 350 ரூபான்ட்டு சேல் பண்றாங்க. சைஸுக்கு ஏற்றது மாதிரி அதோட ப்ரைஸ் வந்து வேரி ஆகுது. இந்த மீன் பார்த்தீங்கன்னா அவுரா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இதோட நேமும் கேள்விப்படுறோம். இந்த மீனை வந்து முத வாட்டி தான் பார்க்குறோம். இது வளர்ப்பு மீனா கடல் மீனான்ட்டே சரியா தெரில. கிலோ 200 ரூபான்ட்டு சேல் பண்றாங்க. கல்கடம்பாவும் இந்த ஷாப்பில் அவைலபிளா இருந்துச்சு. கிலோ 300 ரூபான்னு தான் போட்டிருந்தாங்க. கீரிச்சால மீன் பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப்ல 100 ருபீஸ்ன்னு போட்டிருந்தாங்க. இன்னொரு ஷாப்ல பார்க்கும்போது 120 ரூபான்னு போட்டிருந்தாங்க. டைகர் இறால்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ 300 ரூபான்னு போட்டிருந்தாங்க. இன்னைக்கு பரவலா 3-4 ஷாப்ல வந்து டைகர் இறால் வந்து அவைலபிளா இருந்துச்சு. எறா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா ஷாப்லேயும் ஒரே ப்ரைஸ்ல தான் இன்னைக்கு அவைலபிளா இருந்தது. 300 ரூபாய் தான் ரேட்டு. ஒரு சில ஷாப்ல வந்து 350 ரூபாய் அந்த மாதிரி சைஸுக்கு ஏற்றது மாதிரி ப்ரைஸ் வந்து வேறுபடுது. ஜிலேபி மீன் பார்த்தீங்கன்னா கிலோ 100 ரூபாய் அப்படின்ட்டு வச்சிருந்தாங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் வந்து கிலோ 120 ரூபான்னு போடுறாங்க. இது எல்லாமே நல்ல தண்ணி மீன்கள் தான்.
வழக்கமான சனிக்கிழமைகள்ல இருக்கிற நெரிசலை விட இன்னைக்கு வந்து கூட்டம் ரொம்பவே ஜாஸ்தியா இருந்தது. மீன் வரத்தும் அதிகமாக தான் இருக்கு. அதே மாதிரி விலையும் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. நாங்களும் கொஞ்சம் மீன்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். காலையில பாத்தீங்கன்னா கிளீன் பண்றதுக்கும் ஆளுங்கெல்லாம் வந்துட்டாங்க. பொதுவாகவே அதிகாலையில வியாபாரிகளும் அதிகமா வாங்குவாங்க அப்படின்றதுனால ரொம்பவே நெரிசலா தான் இருக்கும். நீங்க மீன் வாங்குறீங்க அப்படிங்கன்னா கொஞ்சம் லேட்டாவே கிளம்பி போங்க. மீன் விலை வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியா கொடுப்பாங்கன்ட்டு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். மார்க்கெட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிளம்பி வர வழியில கருவாடு, அப்புறம் பூண்டு, இஞ்சி, வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி எல்லா பொருட்களும் வச்சிருப்பாங்க. இன்னும் கத்தியெல்லாம் கூட இருக்கும். நமக்கு தேவைப்பட்டா அங்கிருந்து வந்து வாங்கிட்டு அப்படியே கிளம்பி வரலாம். கிளீன் பண்றதுக்கு பாத்தீங்கன்னா வெளியையும் கொஞ்சம் தள்ளி வந்தோம் அப்படின்னா ஆளுங்க வந்து அவைலபிளா இருப்பாங்க. ரீசெண்டா வந்து எல்லாரும் சொல்லியிருந்தாங்க மார்க்கெட்டுக்குள்ள 30 ரூபாவும் மார்க்கெட்டுக்கு வெளியே பாத்தீங்கன்னா 20 ரூபாய் வந்து சார்ஜ் பண்றாங்க அப்படின்ட்டு. அதை பத்தி சரியா தெரியல. நீங்க வந்து கிளீன் பண்றதா இருந்தா விசாரிச்சுட்டு கொடுத்து கிளீன் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்படி நாங்களும் கொஞ்சம் மீன்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். என்னென்ன மீன் வாங்கியிருக்கோம் அப்படின்றது வந்து பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த டைகர் ப்ரான்ஸ் தான் வாங்கியிருந்தோம். இது வந்து 1 கிலோ 300 ரூபாய். எறா வாங்கியே ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்றதுனால சேட்டன் தான் ஆசையா வாங்கியிருந்தாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த கீரிச்சாலை மீன் வாங்கியிருந்தோம். இதை வந்து இங்க இன்னொரு நேம்ல வந்து சொல்லுவாங்க, அந்த பேர் வந்து மறந்து போயிடுச்சு. எங்க ஊர்ல இதை வந்து கீரிச்சாலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கிலோ வந்து 100 ரூபாய். ரொம்பவே ஃப்ரெஷ்ஷா இருந்தது. இந்த மீன்ல பாத்தீங்கன்னா முட்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கும் அப்படின்றதுனால நார்மலா யாரும் ப்ரிஃபர் பண்றது இல்ல. ஆனா ஃப்ரை பண்ணா செம டேஸ்டியா இருக்கும். அந்த முள்ளெல்லாம் அப்படியே ஃப்ரையா இருக்கிறதுனால அப்படியே கடிச்சே சாப்பிட்றலாம். குழம்பும் செய்வாங்க. ஆனா எங்களுக்கு வந்து ஃப்ரை தான் பிடிக்கும். மூணாவதா பாத்தீங்கன்னா இந்த கிளீச்ச மீன் தான் வாங்கியிருந்தோம். இந்த கண்ணு பெருசா இருக்கக்கூடிய கண்ணங்கொழிசால மீன். இது வந்து கிலோ 270 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. 5 மீன் வந்திருந்தது ஒரு கிலோக்கு. இனி எல்லாத்தையுமே கிளீன் பண்ணிட்டு சமைச்சு சாப்பிட்ற வேண்டியதுதான். கொஞ்சத்தை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோரும் பண்ணிப்போம். எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 1 வீக்குக்கு இந்த மீன் எல்லாமே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்க. அப்போ இன்னொரு வீடியோல வந்து மீட் பண்ணட்டா? பாய்.